பெல்ட் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு மேம்.
நானே வச்சுக்கிட்டுமா?
வச்சுக்கோங்க.
அப்புறம் வருத்தப்படக்கூடாது.
இல்லை மேம், பரவாயில்ல.
ஏன்னா இந்த பெல்ட்டுக்கு சொந்தக்காரங்க வந்து இவங்க தான். ஸோ அப்படிலாம் நான் வச்சுக்க மாட்டேன்டா. ஏன்னா இந்த ஒரு ஒர்க் பண்ணும்போது நீங்கள் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு உங்களோட ஒர்க் பார்க்கும்போதே புரியுது.
கண்டிப்பாக மேம்.
ஆனால் செம்மையாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெல்ட்டை பார்த்தா எல்லாருக்குமே நம்மளும் போடலாமே அப்படின்னு தோணும். ஸோ நான் ஒரு முறை போட்டு பார்த்துட்டேன்.
சரி மேம்.
எப்படி பெல்ட்டு போடணும்னு தோணுச்சு? ஏன்னா இவங்க எங்களோட ஆரி ஒர்க் ஸ்டூடெண்ட்டு. உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்களேன். எங்கேருந்து வரீங்க?
என் பேர் தீபிகா, நான் உடுமல்பேட்டிலேருந்து வரேன் மேம்.
இங்கே ஹாஸ்டலில் தங்கி பண்ணீங்க.
ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன்
ஏன்னா நம்ம இன்ஸ்டியூட் சேலமில் இருக்குது. ஸோ உடுமலைப்பேட்டையிலேருந்து இங்கே வந்து எவ்வளோ நாள் ஸ்டே பண்ணி முடிச்சிங்கடா கிளாஸ்?
மேம். இப்போ 1 மந்த் கோர்ஸ் தான் மேம் எடுத்திருக்கேன். அதனால் வந்து முடிச்சிட்டேன். ப்ளவுஸ் வந்து டிசைன் வாங்கியிருக்கேன், நீங்கள் போட்டு அடுத்த வீக்கில் காமிக்கிறேன்.
முடிச்சிட்டிங்க. ஓகே. ஸோ இன்னும் வந்து அவங்க ப்ளவுஸே வந்து ஸ்டார்ட் பண்ணலை. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க கற்றுக்கிட்ட ஸ்டிச்சஸ்லாம் வச்சு அழகாக ஒரு பெல்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. ஏய், சூப்பராக இருக்குப்பா. ஃபினிஷிங்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்கீங்க. எப்படி அந்த ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சா, இல்லை ஸ்டிச்சஸ்லாம் நல்லா பண்ணதுனால இது ஈஸியாக இருந்துச்சா?
இல்லை மேம், ஃபஸ்ட்டு மேம் வந்து 3D 5Dக்கு வந்து ஏதோ ஃப்ளார் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் தான் போய் வாலண்டியராக வந்து ஹிப் பெல்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். சரி, எப்படின்னு கஸ்டமர் கேட்டாங்கன்னா பண்ணணும் அப்படின்னு சொல்லி, தெரியாதுன்னு எதுவும் இருக்கக்கூடாது, அதனால சரி.
ஓகே, சரிங்களா? தெரியாதுன்னு எதுவும் இருக்கக்கூடாது. கிளைண்ட் வந்து எது கேட்டாலும் பண்ணி கொடுக்கணும் இல்லை?
கண்டிப்பாக மேம்.
அழகாக இருக்குது. ஸோ பெல்ட்டே இந்த அளவுக்குனா இவங்களோட ப்ளவுஸ் எந்த அளவுக்கு இருக்கும்னு வந்து நம்ம அப்படியே யோசனை பண்ணி பார்த்தாலே செம்மையாக இருக்கும்னு தோணுது.
கண்டிப்பாக.
சீக்கிரமாக ப்ளவுஸ் முடிங்க, அதையும் நம்ம வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணலாம்.
Okay ma'am,
கங்க்ராட்ஸ்டா.
thank you ma'am.
யாராவது பெல்ட்டுக்கு வேணும் அப்படின்னா எங்கள் ஸ்டூடெண்ட்டை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டா பேஜ் ஓப்பன் பண்ணிட்டியாடா?
ஆ, பண்ணிட்டேன் மேம்.
கொலா பண்ணிடலாமா? ஸோ அவங்க பேஜ் கொலா பண்ணுறேன். இந்த மாதிரி பெல்ட் எல்லாம் நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். கங்க்ராட்ஸ்மா.
Thanks ma'am.
Thank you. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.